இன்றைய உணவு. கடவுளின் உடன்படிக்கையாகிய உப்பை குறைய விடாமல் உன் நேர்ச்சைகள் அனைத்தோடும் உப்பையும் படைப்பாயாக. லேவியர் நூல் அதிகாரம் 2 அருள்வாக்கு 13. அன்பிற்குரியவர்களே, கோவிலின் கட்டுமான பணி வேகமாக நடந்து கொண்டிருந்தது. அதே வேளையில் குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்த பக்தன் ஒருவன் வீடு ஒன்றை கட்டத் தொடங்கினான். கோவிலில் குருவானவர் திருப்பலி முடிந்ததும் பல ஆண்டுகள் கடந்தும் திட்டமிட்டபடி கோவில் திருப்பணி நிறைவு பெறவில்லை. உங்கள் கோவில் உங்களால் முடிந்த தொகையை நிறைவாக கொடுத்திட கேட்டுக்கொள்கிறேன் என்றே முடிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் பார்வையில் பக்தன் அகப்பட்டான். நீயோ எளியவன், உனக்காக சொந்தமாக வீடு ஒன்றையும் கட்டி கொண்டிருக்கிறாய், உன்னால் முடிந்ததை கோவிலுக்கு கொடு என்றார். இன்னும் சிறிது நாளில் புதுமனை புகுவிழா அழைப்புதல் உங்களுக்கே முதலில் வரும் என்று கூறி சென்றவன் தொடர்ந்து வீட்டின் பணியை முடித்து அழைப்பிதழையும் குருவானவரிடம் கொடுத்துவிட்டு, வீட்டை நீங்கள்தான் ஜெபித்து திறந்து வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டவாறு சென்று விட்டான். புதுமனை புகுவிழா நாளும் வந்தது. ஊரார் உற்றார் உறவினர் என அனைவரும் மூடை மூடையாக உப்பு கொணர்ந்ததால் அவன் வீடு கொள்ள அளவிற்கு உப்பால் நிறைந்திருந்தது. அனைத்தையும் அப்படியே கோவிலுக்கென வேண்டிக் கொண்டபடி சேர்த்தாயிற்று. கோவிலில் உப்பு ஏலம் விடப்பட பெருந்தொகை கொடுத்து ஊரின் பெரும் பணக்காரர் பெற்று கொண்டவராய் அனைத்தையும் தம் ஊரில் உள்ள குடும்பங்களுக்கு பகிர்ந்தும் அளித்து விட்டார். பக்தன் செய்த செயல் புதுமனை புகுவிழா அழைப்பிதழில் குறிப்பு: யாரும் பொருளோ பணமோ அன்பளிப்பாக கொடுக்க வேண்டாம், உப்பு மட்டுமே போதும் என அச்சடிக்கப்பட்டதே காரணமாயிற்று. கோவில் பணியும் உப்பு ஏல வருவாயில் நிறைவு பெற்றது. கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், உன்னதற்கு உங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுங்கள். திருப்பாடல்கள் அதிகாரம் 50 அருள்வாக்கு 14. நீங்கள் உலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 அருள்வாக்கு 13 இயேசு ஆண்டவர் கூறியவாறு உப்பாய் சிறப்புற அனைவருக்கும் இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.